அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு வந்து சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் 12 வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சூரியன் நல்ல நிலைமையில இருந்துட்டாலே யார்கிட்டையும் வந்து கை கட்டி வேலை விருப்பப்பட மாட்டாங்கங்க. சூரியன் வந்து அதிகாரமிக்க பதவிகளை குறிக்கக்கூடியது. அரசியல்வாதிகள், அரசு உயர் பதவிகள், மின்சாரம், தந்தை தொழில்கள் இந்த மாதிரி வந்து வரும். சூரியனுடைய சுபத்துவத்தோட அளவை பொறுத்தும் உங்கள் லக்னாதிபதியோடைய வலுவை பொறுத்தும் நடப்பு தசாபுத்திகளை பொறுத்தும் இது எந்த கிரேடில் இருக்குது அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்படும். பொதுவாக சூரியன் வலுத்துட்டாலே வந்து நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அதில் ஒரு 10 பேர் உங்களுக்கு கீழே வேலை பார்ப்பாங்க. உயர் அதிகாரத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. சூரியன் வலுத்தவங்களோட இது அப்படிதான். சனியுடைய லக்னங்களாகவே இருந்தாலும் சூரியன் வலுத்து சுபத்துவம் அடையும் போது சூரியனுடைய காரகத்துவங்கள் ரீதியாக ஆதிபத்திய கெடுதல்கள் இருந்தாலும் காரகத்துவங்கள் ரீதியான அதிகாரம் கிடைக்க தான் செய்யும். அவங்களுடைய லக்னாதிபதியான சனியின் வலுவை பொறுத்தும் லக்னத்தின் சுபத்துவத்தை பொறுத்தும் நடப்பு தசாபுத்திகள் சாதக பாதக தசாபுத்திகளை பொறுத்து இதோட வேரியேஷன் வந்து இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சூரியன் சந்திரனோட இணையலாமா? இணையக்கூடாதுங்க. அமாவாசை தோஷமாயிரும். சந்திரன் நண்பராகவே இருந்தாலும் இணையறது நல்ல பலன்கள் கிடையாது. பௌர்ணமி யோகத்துல பிறந்திருந்தோம்னா சூரியனுக்கு வந்து பௌர்ணமி சந்திரனுடைய அந்த ஒளியில வந்து சூரியன் வந்து சுபத்துவம் அடைவார். அப்படியே ரெண்டாவது செவ்வாய் இருக்கலாம், நண்பர் தான் இருந்தாலும் ஒரு அரைப்பாவி ஒரு முக்கால் பாவி அப்படிங்கிறத பொறுத்து அந்த பாவகம் கொஞ்சம் நசியும். இவங்க எந்த லக்னத்துக்கு, இப்போ நம்ம சிம்ம லக்னம் தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து நண்பர்கள் தான் இருந்தாலும் எந்த இடத்துல உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை வந்து கொஞ்சம் கெடதாங்க செய்யும். கூடவே வந்து ஒரு ராகுவோ சனியோ சேர்ந்துட்டாருன்னா அதுங்க வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. அப்படியே வந்து புதன் நண்பர் தான், தாராளமாக இருக்கலாம். தனி புதன் ஓரளவு வந்து குருவுடைய ஒரு 30% சுபத்துவப்படுத்துகிற அளவுகள் வந்து இருக்க தான் செய்வார். தனி புதன் இணைவில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான், நல்லது தான். அப்படியே வந்து குரு தாராளமாக இருக்கலாம். சிவராஜ யோகம் சொல்லக்கூடிய அருமையான யோகம். நெருங்கி இருக்கிற டிகிரியை பொறுத்து புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஆனால் குரு நெருங்கி இருக்கிற டிகிரி அமைப்புகளை பொறுத்து பாதிப்படைவாருங்க. அதாவது மூல நூல்களில் ஒவ்வொரு டிகிரி அமைப்புகள் இந்தந்த டிகிரியில் இவங்க அஸ்தமனம் ஆவாங்கன்னு கொடுப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னா 5 டிகிரிக்குள்ள நெருங்கும் போது அந்த கிரகம் பழுதடையும். 5 டிகிரியை தாண்டி இருக்கும்போது அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் நிகழ்ந்துராது. சூரியன் வந்து அஸ்தங்கப்படுத்துகிற அந்த கிரகத்துடைய பலன்களை சூரியன் தன் திசையில செய்வாரு அப்படின்னு சொல்லுவாங்க. குரு கூட நெருங்காம ஓரளவு விலகின அமைப்புகள்ல இருக்கும்போது குருவால சூரியன் சுபத்துவப்படுத்தப்படுவாரு. சிம்ம லக்னத்துக்கு குருவுடைய தசையை நல்ல பலன்கள் ஓரளவு செய்ய கடமைப்பட்டதுதான். அந்த விதத்துல வந்து குரு விட்டு கொஞ்சம் டிகிரி அமைப்புல விலகி இருந்தாருன்னா நல்லது. சுக்கிரன் அதே மாதிரி தான். சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருந்தாருன்னா சுக்கிர தசை வரக்கூடாதுங்க.
சூரிய திசை வந்தால் நல்லா இருக்கும். சுக்கிர திசை இளம் வயசுலேயே முடிஞ்சு இவர் நல்லா சம்பாதிக்கிற வயசுல சூரிய திசை வர்ற மாதிரி பிறந்தவங்க கொடுத்து வச்சவங்க. அவர் அஸ்தங்கப்படுத்தாம கொஞ்சம் விலகி இருந்தாருன்னா ரெண்டு திசையுமே வந்து நல்ல அமைப்பு தான். அடுத்து சனி, அவருக்கு பிடிக்காத எதிரி கிரகம், அவருக்கு வந்து ஜென்ம பகை. அந்த கிரகத்துக்கு கூட வந்து அவர் சேரக்கூடாது. எந்த வீட்டில் இந்த நிகழ்வு நடந்தாலும் அங்கே சனியும் முடிஞ்சது, சூரியனும் முடிஞ்சது. சனி திசையும் நல்லா இருக்காது, சூரிய திசையும் நல்லா இருக்காது. கண்டிப்பாக சனி கூட வந்து சேரவே கூடாது. அதுக்கப்புறம் ராகு கேதுக்கள், ராகு கூடயும் சேரக்கூடாதுங்க, நல்ல பலன் கிடையாது. கேது கூட சேர்ந்தாலும் சூட்சமா வலுவா இல்லை கிரகணம். ராகு கூடயோ கேது கூடயோ அவர் சேர்ந்திருக்கும் போது சூரிய கிரகணம் ஆயிரும், நல்ல பலன் கிடையாதுங்க. இதுதான் அவர் எல்லாரு கூடயும் சேர்ந்தா எந்த மாதிரி பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஒரு 12 வீடுகளில் லக்னாதிபதியாக இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துடலாம். சிம்ம லக்னம், லக்னத்திலேயே சூரியன் ஆட்சி அப்படிங்கிற வலுவில் இருப்பார். பரவாயில்ல, நல்லதுதான். இருந்தாலும் ஒரு இயற்கை பாவி லக்னத்தோட தொடர்புல இருக்கிறாரு, ஒரு சுபத்துவம் அடைஞ்சிட்டாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா கும்ப வீட்டில் இருந்து ஒரு குருவுடைய பார்வை, மேச வீட்டில இருந்து ஒரு குருவுடைய பார்வை, அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனுசு வீட்டில இருந்து ஒரு குருவுடைய பார்வை, இந்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே சூரியன் சூப்பராக இருப்பார், ஸ்தான வலுவிலையும் இருப்பார், சுபத்துவம் அடைஞ்சிருவார். ஒரு பாவ கிரகங்கள் ஸ்தான வலுவில் இருந்தால் சுபத்துவம் கண்டிப்பாக அடையணும். அப்படி இல்லைன்னா ஸ்தான வலு அடையாமல் இருக்கணும். இயல்பா இருக்காரு, ஸ்தான வலு அடையாமல் இருக்கணும். இதுதான் வந்து பேசிக்கு. அந்த அடிப்படையில் வந்து சுக்கிரன் உடன் இருக்கலாம். எப்பவுமே வந்து சுக்கிரன் புதன் இவங்களாம் வந்து அருகிலேயே சுத்திட்டு இருக்கிற கிரகம் தான். அதனால சுக்கிரன் அஸ்தங்கப்படுத்தி இருந்தாருன்னா நல்ல அமைப்பு தான். இயல்பா தனியா உட்காந்துருக்காரு, ஒரு சனி கூட சேர்ந்துட்டாரு, ராகு கூட இணைஞ்சிட்டாரு, நல்ல பலன் கிடையாதுங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடையாது. லக்னாதிபதியா வந்து லக்னமும் கெட்டு போயிரும், லக்னாதிபதியும் கெட்டு போயிரும். ஜாதகரே வந்து அப்படி ஒன்றும் தன்னம்பிக்கையற்ற நபரா இருப்பாரு. பெரிய விசேஷமான பலன்கள்லாம் எந்த திசையிலையும் வராது. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாம் இடம் அவருக்கு நட்பு வீடு தான். புதன், உச்ச புதன் கூட உட்கார்ந்துருக்காரு, நல்ல அமைப்பு தாங்க. சூரிய திசைக்கு நல்ல அமைப்பு தான். உச்ச புதன் இருக்கிறாரு, சுக்கிரன் உடன் இருந்திருக்காரு, ஒரு ஆட்சி பெற்ற ஒரு குருவுடைய பார்வை மீன வீட்டில இருந்து கிடைக்குது, நல்ல பலன் தான். சனி ராகு கேது இந்த மாதிரி வரும்போது அவங்க சேரக்கூடாது, எந்த வீட்லையும் சேரக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய கெடு பலன்களாக இருந்திருக்காது. எட்டாம் வீட்டை பார்ப்பாரு, பார்க்கட்டுங்க, இருந்தாலும் சுபத்துவம் அடைஞ்ச பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தா கூட இவர் வந்து அரைப்பாவிதாங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு சனி எட்டாம் வீட்டை பார்க்குற அளவுக்கு சூரியன் பார்த்து கெடுத்துற மாட்டார். அப்படியே மூன்றாம் வீடான துலாத்துல வந்து நீச்சம் அடைவாருங்க. ஒரு லக்னாதிபதியா அவர் நீச்சம் அடைகிறது நல்ல பலன் கிடையாது. லக்னாதிபதியா அவர் நீச்சம் அடையக்கூடாது. முறையான நீச்ச பங்கு அமைப்புகள் இருக்கணும். நீச்ச பங்கு அமைப்புகள்லாம் எப்படி வரும்? ஒரு சந்திரனுடைய கேந்திரத்துல அவர் இருக்கலாம், உடன் இருந்தால் அமாவாசை தோஷம் ஆயிரும். அப்படியே வீடு கொடுத்தவன் ஆட்சி இல்லை உச்சம் அந்த அமைப்புகள்ல வரணும். ஆட்சின்னா அவருக்கு வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரிஷப வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா சுக்கிரன் வந்து சூரியனையே ஒட்டியே வர்ற கிரகம். மீனத்துல உச்சமாவோ ரிஷபத்துல ஆட்சியாகவோ ஆக முடியாது. ஆனா அவர் வந்து அவர் கூடவே உடன் இருக்கலாம், துலாம் வீட்டில் இருக்கலாங்க. அப்படி இருந்தாலும் வந்து நீச்ச பங்கு அமைப்புகள்ல இருப்பாரு. அதே நேரத்தில் பரிவர்த்தனை சிம்ம வீட்டில் வந்து ஒருவேளை சுக்கிரன் இருந்தால் அந்த பரிவர்த்தனை அமைப்புலையும் வரும். வக்ர இதெல்லாம் வந்து சூரியனுக்கு வந்து வக்ரன் வந்து கிடையாதுங்க. சூரியனுக்கு வக்ரம் கிடையாது. அதனால வந்து அந்த அமைப்புகள்லாம் நம்ம போக முடியாது. என்ன இருந்தாலும் ஒரு லக்னாதிபதியா அவர் வந்து நீச்சம் அடைகிறது நல்ல பலன் கிடையாது. முறையான நீச்ச பங்க அமைப்புகள்ல சுபத்துவமா இருக்கும் பொழுது மூன்றாம் இடத்துல ஒரு உபஜயஸ்தானத்துல அரைப்பாவி உட்கார்ந்துருக்காருங்கிற அமைப்புல பரவாயில்லாத பலன்கள் இருக்கும். நீச்ச பங்க அமைப்புகள் அப்படி நீச்ச பங்க அமைப்புகள் இருந்தா கூட நீச்சமானதுக்கு ஒரு பலன் இருந்தே ஆகணுமே. அதனால எந்த விஷயங்களையும் ஒரு குறைபட்ட அமைப்புகள் இருந்துதான் தீரும். வாழ்க்கையில பிற்பகுதி தான் நல்லா இருக்க முடியும், தசாபுத்தி அமைப்புகளையும் பொறுத்து. அப்படியே நாலாம் வீடு நிஸ்பலம், நண்பருடைய வீடு தான். நிஸ்பலமாக இருந்தாலும் நண்பர் வீட்டில் இருக்கிறாரு, ஒரு கேந்திர அமைப்புகள்ல இருக்கிறாரு, பரவாயில்ல. 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்வாரு. சூரியனுடைய தொழில்கள் சொன்னால ஃபர்ஸ்டே அரசியல், அரசாங்கம், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல், மின்சாரம், தந்தை தொழில்கள், இந்த மாதிரி சூரியனுடைய காரக தொழில்களை வந்து அவருடைய சுபத்துவத்தின் அளவின் காரணமா 10ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனால அமைச்சு தருவாரு. இந்த இடத்துல ஒருவேளை அவர் பாவத்துவமாக இருக்கும் போது தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலும் கெடுக்கும், சூரியனுடைய காரக தொழில்களும் நல்லா இருக்காது. 4ஆம் வீட்டுல இந்த நிகழ்வு நடக்கிறதுனால தாயாருடைய பாதிப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லதா. ஒரு அரைப்பாவி 5ஆம் இடத்துல இருக்கும்போது அங்க ஆண் வாரிசுகள் சுபத்துவமா இருக்கும்போது கிடைக்கும். 5ஆம் இடத்துல சுபத்துவமா உட்கார்ந்துருக்கும் போது ஆண் கிரகங்கிற அடிப்படையில் ஆண் வாரிசு கிடைக்கும். பாவத்துவமா இருந்தார்னா ஆண் வாரிசுக்கு தடை இருக்கும். குழந்தை பிறப்புக்கே குருவுடைய வலிமையை பொறுத்து கண்டிப்பாக தடை தாமதம் இருக்க தான் செய்யும். 11ஆம் இடத்தை பார்வை செய்வார். சுபத்துவமா இருந்தா நிலைமை வேற, நல்ல அமைப்பு தான். அவரு ஒரு சுபத்துவமா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர் வீட்டுல சுபத்துவமா இருக்கும் போது லக்னாதிபதியா நல்ல பலன்களே செய்வாரு. அடுத்து அப்படியே மகரத்துல 6ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல பகை பெற்று உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. இது நல்ல அமைப்பு இல்லைங்க. லக்னாதிபதி அவர் 6ல மறைஞ்சு பகை வீட்டுல உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. பொதுவா ஒரு இயற்கை பாவி 6ல மறைஞ்சு நட்பு நிலைமையில இருந்தா நல்லது. ஆனா இவர் வந்து பகை நிலைமையில லக்னாதிபதியா வரக்கூடியவர் இப்படி இருக்கக்கூடாது. அவருக்கு பிடிக்காத சனியுடைய வீடு, இந்த வீட்டுல அவர் நல்ல பலன் செஞ்சுருவாருன்னா செய்ய மாட்டார். கண்டிப்பா வந்து இது வந்து அவருக்கு இருக்கக்கூடாத வீடுகள் தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இருந்துட்டாருங்க, ஒரு குரு நீச்சமானா கூட பரவாயில்ல, கூட உட்காந்துருக்கிறது நல்ல அமைப்பு தான். நீச்சமானா கூட அவர் வந்து உடன் உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு தான். சூரியனை வந்து அவர் சுபத்துவப்படுத்துவார். ஒரு சுக்கிரனுடைய இணைவோ ஒரு புதனுடைய இணைவோ வந்து அவரை கொஞ்சம் காப்பாற்றும். பௌர்ணமியில பிறந்திருந்தாங்கன்னா விதி விலக்கு. 6ஆம் இடத்து நல்ல பலன்கள் அப்படி வந்துடும். 6ஆம் இடத்து நல்ல பலன்கள். அப்படி 7ஆம் இடத்துல பகைதான், கும்ப வீடு, பிடிக்காத சனியின் சிற வீடு தான் இருந்தாலும் தன் வீட்டை தானே பார்ப்பார். இந்த தன் வீட்டை தானே பார்க்கறது பாவத்துவமாகி பார்த்தாருன்னா லக்னம் முடிஞ்சது, லக்னாதிபதியும் முடிஞ்சாரு. ஆனா சுபத்துவமாகி பார்த்தா லக்னமும் வலுத்துரும், லக்னாதிபதி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. 7ஆம் இடத்துல சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகாரமிக்க மனைவி, உங்களுடைய இணை அதிகாரமிக்க பதவிகளை உள்ளவங்களா வர்றதுக்கான சான்சஸ் வந்து கொஞ்சம் அதிகம். சான்சஸ் தான் அதிகம், உறுதியாக சொல்ல முடியாது. அடுத்தவங்க jathagam த்தை இதுல பார்த்து மட்டும் அப்படியே உறுதியா வந்து சொல்லிட முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் 7ஆம் இடத்துல பகை பெற்றிருந்தா கூட ஒரு பாவத்துவம் அடையாமல் இருக்கிறது பரவாயில்ல. சுபத்துவமாக இருந்தால் நல்லது. இயல்பாக இருந்தாருன்னா கூட ஓகே தான். அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை வாரி வழங்கிட மாட்டார். அப்படியே 8ஆம் வீடு, 8ஆம் வீட்டில் அவர் மறைஞ்சிருந்தா கூட நட்புங்கிற நிலைமையில இருப்பார். பொதுவாக நான் சொன்ன மாதிரி 6, 8, 12 பாவிகள் மறைந்து நட்பு நிலைமையில இருக்கிறது நல்லது தான். 9ஆம் இடத்துல தனிச்சு உச்சமாக இருக்கிறத விட 8ஆம் இடத்துல மறைஞ்சு நட்பு நிலைமையில இருக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் லக்னாதிபதி 8ல மறையிறதுனால சில நெகட்டிவ் அமைப்புகள் இருக்கதாங்க செய்யும். இருந்தா கூட அவருடைய சுபத்துவ அளவுகளை பொறுத்து இந்த தசை எந்த வயசுல வருது அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய காரக நன்மைகளும் ஆதிபத்திய நன்மைகளும் நடந்தே தீரும். அப்படியே 9ஆம் இடத்துல தனிச்சு உச்சமா இருக்கிறாரு, நல்லது இல்லதாங்க. அவரு நட்பு வீட்டில் இருந்தாலும் நண்பர் வீடு தான், உச்சமா இருக்கிறாரு. இருந்தா கூட ஒரு சுபத்துவம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸலண்ட். ஆட்சிக்கு சொன்னல சிம்ம வீட்டில் அதே மாதிரி தான் ஸ்தான வலுவோடையும் சுபத்துவம் அடையும் போது அந்த கிரகங்கள் கொடுக்குற அந்த பெனிஃபிட் வந்து அளவுக்கு மீறி இருக்கும், நல்ல விதத்திலேயே இருக்கும். லக்னாதிபதியாகவும் வர்றதுனால அந்த லக்னத்துக்கு மட்டும் ஒரு சுபத்துவம் கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் தான் அமைச்சர், மந்திரி, அந்த மாதிரி அந்த தசாபுத்தி பெல்ட் ஒத்துழைச்சிட்டுச்சுன்னா ஆயிடுவார். மற்ற கிரக அமைப்பையும் பொறுத்து. வெறும் சூரியன் மட்டும் சுபத்துவமாக இருக்கார், சூப்பராக இருக்கார், எக்ஸலண்டாக இருக்காரு, மற்ற தசாபுத்திகள் எதுவுமே நல்லா இல்லை, என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுங்க. தசாபுத்திகள் ஒத்துழைக்கணும், எல்லா கிரகமும் நல்லா இருக்கணும். நம்ம கண்டினியூவாக முன்னேறிட்டே இருக்கிறதுக்கு அனைத்து கிரகங்களும் நல்லா இருக்கணும். இல்லைன்னா பெருசாக நல்லது செய்ய முடியாது. அந்த சூரிய தசை மட்டும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுத்துட்டு அப்படியே வந்து அது அதோட அந்த இது போயிடும். அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துல அவருக்கு பிடிக்காத வீட்டில் பகை பெற்றாலும் ஒரு இயற்கை சுபர் வீட்டில் திக்பலம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். கேந்திர பலத்தோடு இருப்பார், நல்லது தான். சூரியன் இங்கே இருக்கிறது பகை பெற்றா கூட பரவாயில்லை, இயல்பாக இருந்தால் கூட ஓகே தான். பாவத்துவம் மட்டும் அடைஞ்சிடக்கூடாது. பாவத்துவம் அடைஞ்சதுன்னா அவருடைய காரக தொழில்கள் மூலியமாக படாத பாடு வந்து படுத்திடுவார். அப்படி பெரிய நல்ல பலன்கள் இல்லாத அமைப்புகளை வந்து அவர் ஆக்கிடுவார். சுபத்துவமாக இருந்தார்னா 10ஆம் இடத்தோட சுபத்துவமாக தொடர்பு கொண்ட காரணத்தினால கண்டிப்பாக இவருக்கு வந்து நல்ல முறையில் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான உபஜயஸ்தானம் நண்பர் வீடு தான். வீடு கொடுத்த புதனுடைய வலுவை பொறுத்து, வீடு கொடுத்தவன் வலு முக்கியம்ல, வீடு கொடுத்த புதனுடைய வலுவை பொறுத்து சூரியனுக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து இங்க பலன் மாறும். என்ன இருந்தாலும் ஒரு 11ஆம் இடமான உபஜயஸ்தானத்துல நட்பு நிலைமையில இயல்பா இருந்தா கூட பெரிய கெடுதல்களை வந்து இந்த இடத்துல சூரியன் பண்ண மாட்டாரு, நல்லா தான் இருக்கும். 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் தான். ஆனா நட்பு வீட்டுல எல்லாம் மறைவாரு. சூரியன் 6ஆம் இடத்துல மட்டும்தான் பகை வீட்டில் மறைவார். 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல நட்பு வீட்டில் தான் உட்காந்துருப்பார். அதனால பெரிய கெடுபலன் கிடையாது, நல்லதுதான். லக்னத்திலேயே இயல்பா உட்காந்துருக்கிறத விட 12ஆம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது பரவாயில்ல, நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் ஒரு சுபத்துவ அமைப்புகள் கிடைக்கும் போது சூரியனுடைய காரகத்துவங்கள் ரீதியாக அதிகாரம் கண்டிப்பாக அதிகாரம் வந்துடும். அவருடைய காரகத்துவங்கள்ல நல்லா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. சூரியன் வலுத்த நபர்களே உங்களுக்கு வந்து தனியாக தெரியுங்க. யாருக்குமே வந்து அது வந்து அவங்க வந்து யாருக்குமே பணிஞ்சு போக மாட்டாங்க.
ஒரு தலைமை பண்பு தானாக வந்துடும். ஒரு 4 பேர் சேர்ந்து அவங்களுக்கு கீழே வேலை செய்யுங்கன்னா அவங்களுக்கு வராது. அவங்க எப்படினாலும் வந்து மேலே வரணுங்கிறத முயற்சி பண்ணுவாங்க. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் அமையும். சூரியன் நல்லா வலுவாக இருக்கிறாரு, மற்றபடி லக்னாதிபதி சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லைன்னா அப்போ மேலே வந்துட முடியுமானா வர முடியாதுங்க. எல்லாமே ஒரு காம்பினேஷன் அடிப்படையில் நடக்கிறது தான். இன்றைக்கி நம்ம இப்போ சிம்ம லக்னத்துக்கு பார்த்துட்டோம். அடுத்து கன்னி லக்னத்துக்கு புதன் 12 வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படின்னு வந்து நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. ஓம் நமச்சிவாயா.